எல்லாத்தையும் கொண்டு போகிறோம். கேக்கில் இருந்து எல்லாத்தையும் கொண்டு போகிறோம்.
எங்களுக்கு கொண்டு தேவையில்லை.
ஒன்றும் தேவையில்லை. சரி, இது வந்து என்னென்னு சொன்னால் தங்க செயின் ஒன்று தந்துருந்தவங்க. பிள்ளை ஓகே நல்ல மட்டும் சொன்னால் ஓகே சொல்லுவீங்களான்னு கேட்குறோம்.
நான் யார் தெரியுமா? யாருக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கு தெரியுமா? யார் முன்னால நீ நிக்கிற தெரியுமா?
இருக்காங்க.
குழப்பறீர்கள் என்ன யாருன்னு எனக்கே தெரியாது.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
இப்போ தம்பியை லவ் பண்ணுற பிள்ளை, தம்பி விரும்பி இருக்கிற பிள்ளை தான்.
விருப்பம் இல்லைப்பா.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
சேச்சே.
அவனே என்ன சொல்லணும்?
என்ன சொல்லணும்?
என்ன சொல்லணும் உங்கள்கிட்ட இருக்கிறாரு.
நான் சொல்லணும்.
நீ என்ன சொல்லணும்?
தமிழ் பேசும் மக்களோடு மகிழ்ச்சியாக உலகை சுற்றிவா நான் ungal sako பது மற்றும் எங்கே போகிறோம் இது உண்டை?
ungal sako விது. இன்றைக்கும் ஒரு அருமையான சர்ப்ரைஸ் காணொலி தான். ஆனால் இன்றைக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு ஆளை சந்திக்க போகிறோம்.
சந்திக்க போகிறோம். என்ன சந்திக்க போகிறோம்?
முக்கியமான ஒரு ஆள், நம்மளோட சர்ப்ரைஸ் டெலிவரியிலே முக்கியமான ஒரு ஆள்.
வீட்டை போக போகிறோம். என்ன என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய சர்ப்ரைஸ் டெலிவரியினுடைய முதலாவது ஆர்டர் தந்தாள்ற வீட்டுக்கு தாண்டை போக போகிறோம். என்ன
அதாவது முதலாவது ஆர்டர் அவர் தான் மோட்டிவேஷன் நிறைய தந்ததும் அது அவர் தான். என்ன
585வது சர்ப்ரைஸ் வந்து அவரை வீட்டை செய்ய போகிறோம். அவர் தந்து 585வது சர்ப்ரைஸ் டெலிவரி வந்து அவங்களோட வீட்டை செய்ய போகிறோம். என்ன எத்தனை?
582வது.
585வது சர்ப்ரைஸ் டெலிவரி வந்து எங்களோட முதலாவது சர்ப்ரைஸ் வந்தாள்ற வீட்டை செய்ய போகிறோம்ன்றது குறிப்பிடத்தக்க விட. என்ன யாருக்கு சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம்னு சொன்னால் விஸ்வேஸ்வரன் அப்படின்ற ஒரு பையன் பிறந்த நாளுக்கு
19 வயது பொடியனுக்கு தான் நம்ம இன்னைக்கு பிறந்த நாளுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறோம்.
கண்டிப்பாக அவர் 19 வயது பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்காக அவர் வந்து கேக் நிறைய கிஃப்ட்லாம் வந்து எங்களை சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி அனுப்பியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் பையனை வச்சு நிறைய காமெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஸ்பெஷலி அதுதான்.
அதாவது அவர் கொஞ்சம் அதாவது அவங்க அம்மாவையும் அவரையும் பிராங்க் பண்ணட்டான்னு சொல்லி முக்கியமாக அனுப்பியிருக்காரு. என்ன அது
போய் ஓகே கலாட்டா ஒன்று பண்ண போகிறோம் அவங்க வீட்டானே ஒரு ரணகலத்தை உருவாக்கி விட போகிறோம் அங்கே போய். ஸோ வீடியோ நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போதுங்கிற வீடியோவுக்கு ஃபஸ்ட்டாக வந்துருந்தீங்க அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ
தான் நம்ம ரெகுலராக போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இப்போ வாங்க போகலாம்.
சர்ப்ரைஸ் பண்ண சரி தம்பி வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் தம்பி. ஏன்னா வரியல் ஆ உயரத்தில் அண்ணா வயசுல தம்பி என்ன அப்படிதானே? சரி ஓகே. தம்பி பேர் என்ன?
விஸ்வேஸ்வரன்.
விஸ்வேஸ்வரன். ஓகே, விஸ்வேஸ்வரன் இன்றைக்கு பர்த்டே தானே? என்ன எத்தனை பர்த்டே?
19.
19. 19 25 சொல்லி அந்த என்ன ப்ரோ? 25 நாங்கள் தந்தவங்க.
உங்களுக்கு சரியில்லை இல்லையா?
25வது பர்த்டேன்னு சொல்லி தானே ஒரு பிள்ளை தந்தது நாங்கள் இன்றைக்கு. என்ன விஸ்வேஸ்வரன் அவர் தானே? நீங்கள் வேறு யாரும் இருக்கா விஸ்வேஸ்வரன் உண்டு இல்லை?
வைக்க நம்மளும்
வேறு யாரும் பேர் வைக்கியாம் அப்படி இல்லை. இந்த வீட்டில் விஸ்வேஸ்வரன் நீங்கள் தானே?
ஆமாம்.
ஓகே. ஆனால் விஸ்வேஸ்வரன் சொல்லி தானே 25வது பர்த்டேன்னு சொல்லி தானே ஒரு பிள்ளை தந்தது. சரி ஓகே, உங்களுக்கு நீங்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். எனக்கு தருமாறிட்டு பார்த்தீங்களா? சரி ஓகே, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். எனக்கு கேக் இருக்கு வாங்கிடுங்க. ஓகே, கேக் கட் பண்ண அன்றைக்கு.
கட் பண்ணதா?
இல்லை இல்லை,
இன்னும் கட் பண்ண இல்லை. சரி ஓகே, இன்னும் கட் பண்ண இல்லைன்னு சொல்லி தான் தந்திருந்தாங்க. ஓகே, இருந்தாலும் நிறைய கிஃப்ட்லாம் வந்துருக்குறாங்க. ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து தெரியும் தான் சர்ப்ரைஸ் பார்த்துட்டு போய் நினைக்கிறேன். என்ன செய்கிறாங்க அப்படி சர்ப்ரைஸுக்கு போயிட்டு?
இந்த வீடு கட் பண்ணி.
ஆ பிள்ளைங்களே என்ன செய்வாங்க தெரியாதா?
என்ன வேண்டாம், என்னைய வாங்கண்டா,
அதான் சர்ப்ரைஸுக்கு போகிறாங்களே என்ன செய்வாங்கன்னு கேட்குறேன்.
என்னைய அப்படி சொல்கிறது
என்ன செய்வாங்க போயிட்டு? என்ன செய்யல, கேட்கலாம் கொடுத்துட்டு வந்துடுவாங்களா இல்லை?
இல்லை, விளங்க
அதாவது இப்போ சர்ப்ரைஸ் பார்த்துருக்கீங்க தானே, வீடியோ பார்த்துருக்கீங்களா?
ஆ
போய் என்ன செய்வாங்க ஃபஸ்ட்டு போயிட்டு?
நீங்கள் வர கையில்
ஓ இல்லை இல்லை, யாராச்சும் சரி, பொதுவாக நான் சர்ப்ரைஸ் டெலிவரி போகிறாங்க என்ன செய்வாங்கன்னு சொல்லி கேட்குறேன். ஃபஸ்ட்டு அங்கே போய் என்ன செய்வாங்க?
என்ன கேக் தருவாங்க, கிஃப்ட் தருவாங்க.
கேக் தருவாங்க. ஆ வந்துட்டு போயிடுவாங்களா?
ஆ கேக் வெட்டுவாங்க.
ஆ அவ்வளோதான், ஒன்றும் கேட்க மாட்டாங்களா?
ஆ ஆ கேட்குறீங்க.
சரி நான் கேட்கல, நீங்களே சொல்லிக் கொடுங்க. யார் தந்திருப்பாங்க?
ஆ தந்தாங்களா? நீங்கள் கேட்டதான் நாங்கள் சொல்கிறேன்.
சரி அதான் நான் சொன்னேன், இப்போ உங்களுக்கு தெரியுமாண்டோட என்ன சொன்னேன் நான்.
நீங்கள்
சரி ஓகே, யார் தந்திருப்பாங்க?
ஆ அண்ணாச்சி
அண்ணாச்சி. யார் அண்ணா?
நான் தானே இல்லை வேற.
இல்லை ஒரு புள்ள தந்தண்டே நான் ஸ்டார்டில் சொல்லித்தேன். ஒரு புள்ள தந்தண்டே நான் ஸ்டார்டில் சொல்லித்தேன்.
ஆ அக்காஜி
அக்கா அக்கான்ற முறையில் இல்லை. இவன் ஹாப்பி பர்த் ஹாப்பி பிறந்த டே டியர்னு தான் இருக்கு இப்போ கேக்கில் கூட.
இல்லை அப்படி ஸ்டேட்டஸ் பார்த்து.
ஸ்டேட்டஸ் பார்த்தா என்ன ஸ்டேட்டஸ்?
இல்லை ஃபோட்டோ ஸ்டேட்டஸ் பார்த்தேன் அவன் காணக்கள்.
என்ன இப்படி செய்கிறேன்னு போட்டிருக்காங்களா? சர்ப்ரைஸ் செய்ய அப்புறம் அப்போ என்னண்டு?
இல்லை அது போடல, ஃபோட்டோ ஸ்டேட்டஸ் போட்டிக்கு இல்லை பிறந்த ஃபோட்டோ போட்டு போட்டிக்கு.
ஆ ஃபோட்டோ போட்டு அது ஸ்டேட்டஸ் போட தானே வேணும்.
சார்
அக்காண்டா தம்பிக்கு போட தானே வேணும் கண்டிப்பாக.
இல்லை பிறந்த டேன்றது அவங்களோட தான் செய்யும், வேறு எதுவும் போட்டு பார்க்கல நான். அது அவங்க ஆகாது.
அவங்க மட்டும் தான் போட்டிருக்காங்க. இல்லை இது அவங்க தர இல்லை. சரியா, டியர் ரெண்டு கீழே இருக்குது. அப்போ தம்பி என்று போட்டிருப்பாங்க இல்லையா? என்னப்பா இப்படி சொல்கிறாங்க? சரி லவ் பண்ணுறாரு அவரு? ஆ லவ் எல்லாம் இருக்குதா?
இருந்தா
இருந்தா ஏன் என்ன கதை இது? இப்படி சொல்லக்கூடாது. இருக்குதா இல்லையா? இருக்கலாம், வழியை சொல்லிக்கலாம் நிலைமை என்ன? அப்படியா? வீட்டில் பிரச்சனை சொன்னா இல்லை, நான் பிரச்சனைன்னு சொன்னால் அந்த கதை எடுக்கலை, விடுவோம். நான் கிஃப்டில் வந்துட்டு போகிறேன். ஏன்னா ஒரு புள்ள எனக்கு தந்தது ஹாப்பி பர்த்டே டியர் ரெண்டு வேறு அடிச்சிருக்கு. சில ப்ரொப்போசலாக இருக்கு தெரியலண்டா. என்னண்ணா ஆ ப்ரொப்போஸ் பண்ணுறதுக்காக தான் தெரியல, அப்படி தானே ப்ரோ? சிலவில் இருக்கலாம். என்னென்னு சொன்னால் அந்த பிள்ளை சொன்னது வந்து ரொம்ப நாள் நீண்ட நாள் வந்து உங்களை பார்த்து கொண்டு இருக்குதான். ஸோ உங்களோட விருப்பமாக இன்றைக்கு வந்து இந்த கிஃப்டெல்லாம் கொண்டு கொடுங்க ஒரு பர்த்டே. ஆனால் லவ் நான் சொன்னது இப்போ ப்ரொப்போஸ்ன்னு சொல்லி சொல்லலை. கோல் அடிச்சு கேட்போம் மேனே.
ஆ ஆ
அம்மா அம்மா நிற்கிறாங்களா? நிற்கிறாங்க என்ன போ அம்மா அங்கே வாரீங்களா தம்பிரம்மா? சரி இன்றைக்கு அம்மா தம்பியோட பர்த்டே தானே இன்றைக்கு? என்ன பர்த்டே தானே? ஓகே, தம்பியோட பர்த்டேக்கு வந்து சர்ப்ரைஸ் நிறைய கிஃப்ட் வந்துருக்காங்க. என்ன உங்களோட அனுமதி கேட்டு தான் நாங்கள் தரணும். அதுக்காக தான் அவங்கள கூப்பிட்டு நாங்கள் விடத்தை தம்பியை அதாவது என்ன சொல்கிறேன், நேசிக்கிற ஒரு பெண் ஒரு பிள்ளை தான் வந்து தந்து என்ன இப்படி அங்கே அங்கே மோத்தம் காட்டு அங்கே. சரியா? வந்து ஒரு பிள்ளை தான் தந்தவங்க. தம்பியை பிடிக்குமா அப்படின்னு சொல்லி தம்பிக்கு இந்த கிஃப்ட்லாம் கொடுக்குது. பிரச்சனை இல்லையா? லவ் பண்ண ஓகேயா தம்பி?
என்னென்ன இப்போ தம்பியை லவ் பண்ணுற பிள்ளை, தம்பி விரும்பி இருக்கிற பிள்ளை தான்
விருப்பம் இல்லைப்பா.
விரும்பி இருக்கேன்னு சொல்லி தான் அந்த கொஞ்சம் ஹாப்பி பர்த்டே டியர்ன்னு சொல்லி அடிச்சிருக்கு. அப்படின்னா ஒரு பிள்ளை தானே இந்த கிஃப்ட்ல அந்த ஒரு பொம்பளை பிள்ளை.
வேலையை பார்த்து கொடுத்துட்டு பாத்தியா?
சரி, அப்போ ஓகே, உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் அந்த கிஃப்ட்லாம் தரோம், இல்லைன்னு சொன்னால் நாங்கள் திரும்பி கொண்டு வரோம்.
இல்லையாப்பா.
ஓகே, உங்களுக்கு தந்தா ஓகேயா? பிரச்சனை இல்லை, கொடுக்கியா கிஃப்ட்லாம்? அப்போ தம்பி விரும்பி இருந்தால் உங்களுக்கு ஓகே. உங்களோட மருமகள் தந்திருந்தா, அது உங்களோட எதிர்கால மருமகள் தான் இப்போ இந்த கிஃப்ட் வந்துருக்கு.
ஆனாப்பா அப்படி தெரியாது உங்களுக்கு தெரியாம சிவம் யார் இருக்கா?
தெரியாதா உங்களுக்கு? சொல்ல இல்லையா அப்போ தம்பி இவ்வளோ அப்படி விரும்பி இருக்கிறேன்னு சொல்லி?
சிவம் தெரியாது, அப்படி தெரியாது.
தெரியாது, சொல்ல இல்லையா அப்போ?
இருக்க தானே சொல்றதுக்கு என்ன?
சரி, ஓகே. தம்பிக்கு வந்து நிறைய கிஃப்ட்லாம் தந்துருக்குறாங்க, சரிதானே? இப்போ அவர் கேட்டால் யார் தந்திருப்பாங்க தெரியாது அவன் சொல்கிறேன். இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறேன்னு சொன்னால் தம்பி 20 வருஷமே, 20 வருஷம் உங்களுக்கு ஒரு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்க தம்பிக்கு யார் யார் கிஃப்ட் தருவாங்க அப்படின்னு சொல்லி. ஒவ்வொரு பர்த்டேக்கும் தம்பிக்கு மறக்காம பரிசுகள் கொடுக்குறாங்களா யாராவது?
ஒன்றும் கொடுக்கல.
ஒருத்தரும் கொடுக்குற இல்லையா? அப்படி கொடுக்குற இல்லையா? என்ன ஒருத்தரும் ஒரு பர்த்டே ஓ, கிஃப்ட் ஒருத்தரும் கொடுக்குற இல்லையா?
சும்மா கேக் வெட்டுறான் சும்மா.
ஒரு பர்த்டேயும்
இப்போ இந்த கொடுக்கல.
ஒருத்தரும் கொடுக்கலையா மாதிரில? சரி, அப்போ ஓகே, இது வந்து ஃபர்ஸ்ட் கிஃப்டாக இருக்கட்டும் மேனே. சரி, அப்போ அம்மா இல்லைங்க, நான் அப்புறம் தேவைப்பட்டா கூப்பிட்றேண்ணா. கிஃப்ட்டு மிக்கி ஒரு கிஃப்ட் எடுங்க, கொடுப்போம். வாங்கி பிரிச்சு பாருங்க, பிரிச்சு பாருங்க அது. ஓகே, என்ன இருக்கு? அழகான டிஷர்ட் என்ன? ஓகே, பிடிச்சிருக்கா? ஓகே, அதையும் போய் என்ன? ஓகே, அடுத்த கிஃப்டையும் கொடுங்க மிக்கி. சரி, அதையும் பிரிச்சு பாருங்க வாங்கி. ஃபஸ்ட்டு சொல்லுங்க, அப்போ என்ன இருக்கலாம்?
சாக்லேட்.
சாக்லேட்டுன்னு சொல்லக்கூடாது. அப்போ ஓகே, கன்ஃபார்ம் தானே என்ன? பொம்பளை புள்ள தான் கொடுத்துருக்கு கண்டிப்பாக. சரி, சங்கி சோக்குன்னு வந்துருக்கு என்ன? இது வந்து என்னென்னு சொன்னால் தம்பி வந்து விரும்பி கேட்டதான். சரியா, அந்த பிள்ளைகிட்ட சங்கி சோக்கு எனக்கு இருப்பான் அப்படின்னு சொல்லி பர்த்டேக்கு சங்கி சோக்கு கேட்டதான்னு சொல்லி தான் இந்த சாக்லேட் பிள்ளை தேடி வாங்கியிருக்குது. சரிதானே? இப்போ வந்து சொல்லணும், இப்போ நீங்கள் உண்மையாக சொல்லிக் கொள்ளலாம், வீட்டில் பிரச்சனை இல்லை, ஒரு பிரச்சனையும் வராது.
தேடி வாங்க.
நாங்கள் எல்லாத்தையும் கதைச்சி சரி வந்து வந்துட்டு போயிடுவோம். அம்மா டென்ஷன் ஆகிட்டு அம்மாட்ட சொல்லுங்க போய் ஃபஸ்ட்டு, நான் அந்த பிள்ளையை தான் விரும்புகிறேன்னு சொல்லி அம்மா கூட்டிதான் ஃபஸ்ட்டு. நீங்கள் சொல்லணும்.
முடியல முடிஞ்சு போ.
இல்லை, இப்போ வீடியோவில் கதைச்சி இப்போ எல்லாத்தையும் நான் கிளியர் பண்ணணும் வேணே. இப்போ எங்களால் பிரச்சனை வந்துட்டு இருக்கக்கூடாது. இப்போ அம்மா கூப்பிடுங்க, நீங்கள் கூப்பிட்டாங்க அம்மாட்ட போய் சொல்லுங்க, நான் இந்த பிள்ளையை தான் நான் விரும்புகிறேன் அம்மா, நீங்கள் எனக்கு சம்மதம் தரணும்னு சொல்லி நீங்கள் வீடியோவில் கேளுங்க, வீடியோவில் கேட்டுக்கொள்ளுங்க.
ஏன் ஏன்
சரியா? நீங்கள் இப்போ சொல்லிக்கொள்ளுங்க.
நான் 6 பேரை சொல்றேன். நான் இப்படி கேட்டேன்
எத்தனை இப்போ நிறைய பேரா? 6 பேரை சொல்லண்டா, நிறைய பேர் இருக்கா இல்லை?
டைமிங் ஜோக் அடிக்கலாம். டைமிங் வருது.
சரி, ஓகே. இப்போ வந்து லாஸ்ட்டாக வந்து ஒரு பெட்டி இருக்கு. சரி, அந்த பெட்டியை நான் தர போகிறேன். தரதுக்கு முன்னாடி இப்போ வந்து நீங்கள் என்ன சொன்னால் யார் தந்திருப்பாங்கன்னு கன்ஃபார்மாக சொல்லணும்.
பொட்டி.
பெட்டியை தர முந்தி அதில் வந்து ஸ்பெஷல் கிஃப்ட் நிறைய இருக்குது. சப்போஸ் நீங்கள் இப்போ சரியாக கெஸ் பண்ணால் தான் நான் தருவேன். யார் இப்போ? சரி, நான் ஒரு கேள்வி கேட்குறட்டா? உங்களோட ஒவ்வொரு பர்த்டே வரும் தானே, எவ்ரி பர்த்டே, ஒரு வருஷம் பர்த்டே வருது தானே, அந்த பர்த்டே வந்து மறக்காமல் ஒரு பர்சன் தருவாங்க என்ன? கண்டிப்பாக ஒரு பர்த்டேக்கு ஒரு பர்சன் வந்து கிஃப்ட் தந்து கொண்டிருப்பாங்க. ஸோ அது யார்? யார் இப்படி காட்டினா வீடியோவா? பேர் சொல்லணும்.
அக்காஜி.
அக்கா பேர் என்ன?
விஸ்வலாசினி.
ஓகே, வேறு அவங்க மட்டும் தானே?
ஆ வந்து ஒரு
சரி, அவட பேர் சொல்லிவிட்டான், சொல்லுங்க.
சொல்லுங்க, பேர்லாம் சொல்லுங்க. கையை காட்டுறாங்க.
தங்கச்சி பவதாரணி.
தங்கச்சி வேற? சரி, தம்பி பேர் சொல்லல.
தம்பி குதா சர்மா.
அண்ணாட பேர்?
அண்ணன் நவாந்தன்.
சரி, அப்புறம் அங்கால சித்திர பேர்?
சித்தி ரதி.
என்ன எல்லாரும் சொல்லி வாரீங்க, நீ அதானே சொல்றேன் நான். சரி, இப்போ 4 பேர் சொல்லியிருக்கீங்க, 5 பேர்.
போட்டு
சரி, அப்போ 5 பேரில் வந்து 2 பேர் தேவையில்லைங்க, 2 பேரை டெலீட் பண்ண போகிறோம்.
2 பேர்.
5 பேரில் 2 பேர் வேணாம். ஆறு
தம்பியும்.
தம்பி தம்பி இல்லை, தம்பி தர மாட்டான்.
இல்லை, இப்போ
டிலீட் பண்ணோம். 2 பேர் இல்லை, 2 பேர் தாரலன்ற முடிவு எடுக்கணும். இப்போ வந்து 5 பேர் சொல்லியிருக்கிறோம், ஒரு ஆள் தான் தந்திருக்கு.
யாருன்ற முடியும்?
ஃபஸ்ட்டு வந்து 2 பேரை டிலீட் பண்ணுவோம் இந்த 5 பேர்லேருந்து.
இது கோழி சிக்கலா போய்த்து கோழி
சிக்கலை போயிட்டு அப்படி இல்லை, சொல்லியே ஆகணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அந்த டாஸ்க் நீங்கள் செய்யலைன்னு சொன்னால் உங்களுக்கு பாட்டு ஒன்று படித்து காட்டணும்.
சரி சரி.
அப்படி இல்லைண்டா இப்போ ஓகே, யார் லவ் பண்ணுறேன்டா சொல்லி ஆகணும். வீடியோவில் சொல்லணும் யார் நல்லா விரும்பி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. சரி, 2 பேர் எடிட் பண்ணுவோம், பிரச்சனை அது டாஸ்க் தான். இது இந்த கன்ஃபர்மேஷனில் டாஸ்க்குக்காக தான் கேட்குறேன்.
இப்போ 5 பேர்ல 2 பேர் எதையுமா?
2 பேரை எடிட் பண்ணுவோம்.
தம்பியையும் சித்தியையும் ஹெல்ப் பண்ணுறேன்.
ஆ, சித்தி அண்ணாவும் அக்காவும் தங்கச்சி 3 பேர் எடுக்கிறீங்க என்ன?
அவங்க 3 பேரையும் எடுப்பேன். அக்காயும் தங்கச்சியும். ஆ
சரி, ஓகே. ஃபஸ்ட்டுக்கு வந்து அந்த பட்டியை பார்ப்போமா?
ம்
சரி, அந்த பட்டியை எடுத்து பாருங்க. மிக்கி அதை கொடுங்க, பிரித்து பார்க்கட்டும்.
நான் பற்றி எதுக்கு பற்றி
என்ன வித்தியாசமாக பட்டியா கிடக்கு?
இல்லை வேறு தெரிஞ்சு தாருன்னு பார்த்தேன்.
பதினஞ்சுதா?
ஆ
கேக் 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 என்னென்ன என்ன இருக்கு உள்ள எடுத்து காட்டுங்க, வெளியே எடுங்க பார்ப்போம். வெளியே இல்லை, ஒவ்வொன்றா எடுத்து காட்டணும்.
இல்லை கிழி வைக்கணும்.
ஆ இல்லை, ஃபஸ்ட்டு காட்டுங்க, எடுத்து காட்டுங்களேன் என்ன இருக்காண்டி. டிப்பி டிப்பி ஃபஸ்ட்டுக்கு.
டிபி டிபி
வேறு ரம்புட்டான் ஒன்று ஒன்று ஒன்றா காட்டுங்க.
ஒன்றரை காட்டியா?
ஓ, என்ன இருக்கு? ரம்புட்டான்.
ரம்புட்டான்
வேறு
மவுஸ் தான்.
மங்குஸ் தான் இருக்கு. வேறு இது என்னது?
பேர் என்ன பேர் இதுல?
என்ன பேர் இது?
கடுகுடா.
ஓகேயா,
என்ன வாருங்க முடிக்கும்.
அதுதான் என்ன வாழைப்பழம் எல்லாம் இருக்கு.
வாழைப்பழம்,
ஆ,
சாக்லேட்.
சாக்லேட் பேக் பண்ணி வரதா இல்லை? சரி, அடுத்தது இது வந்து பலகாரம். சரி, அதை பிரித்து பார்க்க வேணாமாம். வந்து சம்மதம் கேட்கறதுக்காக மாமியார்ட்ட, மாமியார் கையில் கொடுக்க சொன்னது. அம்மாட கையில் கொடுத்துட்டு வாங்க. அது நீங்களும் கொடுத்துட்டு வாங்க போங்க.
அது கேக்கு நாய்
ஆ, அம்மாட கையில் கொடுத்துட்டு வாங்க. அது
முடிச்சு பாலாம் கொடுக்கணும்.
இல்லை, இல்லை இப்போ கொடுக்கணும். இது வந்து அம்மாவுக்காக தந்தது. சரி, அம்மாட்ட கொடுத்துட்டு வாங்க.
வாரம் இதான் வாசனை நல்லா மணக்குது.
சரி ஓகே, இதில் வந்து அவ்வளோதான் இருக்குது. சரிதானே? இப்போ லாஸ்ட்டு ஃபோட்டோ ஃப்ரேம் இருக்குது. சரி சாக்லேட் என்ன? சாக்லேட் நிறைய வந்ததால நான் இப்போ கன்ஃபார்ம் பண்ணுவோம் பிள்ளை பிள்ளை வந்துருக்கேன்னு சொல்லி. இப்போ என்னன்னு சொன்னால் அம்மா அம்மா வாரீங்களா? இந்த பார்சல் இருக்குது தானே, இது வந்து உங்களோட கையில் உங்களோட மருமகள் கொடுக்கட்டாம், மருமகள் தந்தேன்னு சொல்லி கொடுக்கட்டாம்னு சொல்லி தந்திருக்காங்க.
என்ன குழப்பறீர்கள்? என்ன ஆரண்டு எனக்கே தெரியாது. என்ன புள்ளடாப்பா நீ
இன்றைக்கு அது அன்றைக்கு தான் தெரிய சொல்ல போகிறோம். உங்களுக்கு ஃபோட்டோலாம் காட்டி நாங்கள் கூட சொல்ல போகிறோம் இது அவங்களோட மருமகள் அப்படின்னு சொல்லி.
போட்டோ எங்க பிள்ளைன்னு சொல்லுங்க.
இது வந்து களுவாஞ்சிக்குடியில் இருக்கிற பிள்ளை.
வாய்ப்பு இல்லை. அங்கே பக்கம் ஏரியா ஏரியா எனக்கு.
களுவாஞ்சிக்குடி எங்கள் தம்பி வந்து ஏதோ வேலை சம்மந்தமாக போயிருந்தவன் களுவாஞ்சிக்குடி பக்கம்.
ஓ நான் போகல.
ஆ வேலைக்கு ஒரு இடம் போகலையா களுவாஞ்சிக்குடி?
இது கடு ஓடிட்டா போகல அதுக்கு.
ஏதோ அலுவலாக போயிருந்ததா?
அது தெரியாது.
கோயில் கோயில் அப்படி எதுவும்?
ம்
கோயில் விஷயம் போய் கேளுங்க.
சரி, கோயில் விஷயமா ஏதோ ஒரு விஷயமா போனதாம். அந்த இடத்துல வந்து எங்களோட மகனை கண்டிருக்கிறான்.
இல்லை.
கண்டு விசாரித்ததில் இதுதான் அவர் வீடு, இதுதான் இன்றைக்கு தான் அவர் பர்த்டேன்னு தெரிஞ்சு இந்த கிஃப்டெல்லாம் தந்ததாம். சரி, இன்றைக்கு வந்து மாமியார் வாயால் எனக்கு விருப்பம்னு சொல்லி சொல்லணும், அதுதான் தேவை எங்களுக்கு. இந்த வீடியோவில் வந்து நான் மருமகளை ஏற்றுக்கொள்கிறேன்னு சொன்னீங்கன்னா ஓகே, அவங்களுக்கு சந்தோஷமா
யாருன்னு தெரியாம மறுமொழி ஏற்றுக்கொண்டு இந்த பிரச்சனை பாரு.
இல்லை. இப்போ அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் காட்ட போகிறோம். ஃபோட்டோ ஃப்ரேமில் வந்து ஃபோட்டோ இருக்குது தானே. இப்போ அவையும் கூட்டிகிட்டு வரலையே, கூட்டிகிட்டு வரோம். சரி தானே, கூட்டிகிட்டு வரோம், பிரச்சனை இல்லை. நீங்கள் ஏற்றுக்கொள்வீங்கன்னா அவையில் கூட்டிகிட்டு வரலாம். ஆளை பார்த்தோம் நீங்கள் ஏற்றுக்கொள்வீங்களா?
வெளியே நிற்கிறான் புள்ள, வெளியே நிற்கிறான்.
உள்ள வழியே நிற்கிது.
வெளியில நிக்க பார்த்து கொடுத்து அங்க பால பாப்போம்.
ஓ, வெளியில் ரோட்டில் நிற்கிது. சரி, அப்போ பிள்ளைய கூட்டிகிட்டு வந்தால் உங்களுக்கு ஓகே என்ன சொன்னால் நாங்கள் கூட்டிகிட்டு வரோம்.
உருட்டுறா.
இப்போ நீங்கள் ஏற்றுக்கொள்ள இல்லைன்னு சொன்னீங்கன்னா அந்த பிள்ளைக்கு ஒரு மாதிரியாக போயிடும். அதெல்லாம் நாங்கள் உள்ளே கூட்டிகிட்டு வரல. சரி, தம்பிக்காக ஏற்றுக்கொள்ள தானே வேணும் என்ன மகன் காதல் என்ன
ஓ தெரியுமே சரி, அவனுக்கு தெரியாதா? அப்ப என்னது விஷயம்?
அவ தெரியானே சொல்லணும். அம்மாவை சொல்ல இல்லைண்டா இப்படி நாங்கள் வந்து சொல்லக்கூட தெரியான்னு சொல்லணும். அப்புறம் நீங்கள் ஏசுவீங்க அம்மா அதான் மகனுக்கு. குடியில் வந்து பிள்ளை அவருக்கு விருப்பமே இல்லையோ தெரியல, அதை சொல்ல இல்லை. அந்த பிள்ளைக்கும் கூட மகனில் விருப்பமா?
ஆரண்டு தெரியாம நாங்க என்னட்டு விரும்புறோம்?
சரியானே. அந்த பிள்ளைகிற பேர் வந்து என்ன பேர் நம்ம சொன்னோம்?
என்னட்டு
அந்த பேர் சொல்லியிருந்தேன் பாருங்க, பார்த்து சொல்கிறேன்.
பாருங்க போன்ல.
ஆ, டிஷானுஜா. டிஷானுஜான்ற பேர்ல அந்த பிள்ளைகிற பேர். சரியானே. தம்பிக்கு ஒரு வயது கிழமை, 19 வயது. ஓ, 19 மூப்பா மூப்பா இல்லாமல் சொன்னாங்களா?
இல்ல இல்ல, ஒரு மூவ் பண்ணுங்க.
ஒரு வயது கூட. உங்கள் மகனை விட ஒரு வயது கூடையாம். அதான் இப்போ வந்து என்ன சொன்னா அனுமதி கேட்குறான். ஒரு வயது கூடையாக இருந்தாலும் பிரச்சனை இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க.
ம் ம்
சரிகிறதா? என்ன செய்வோம் இப்போ? முடிவை சொல்லணும் வீடியோவிலே. அதுக்காக தான் உங்களோட இடத்த கூப்பிட்டுருக்கோம்.
அது எங்களுக்கு தெரியாம நாங்க என்னட்டு சொல்றது? என்னட்டு சொல்றேன்?
பிள்ளை நல்ல மற்றது இப்போ நான் கேட்குறேன்டா, பிள்ளை ஓகே நல்ல மட்டும் சொன்னால் ஓகே சொல்லுவீங்களான்னு கேட்குறோம்.
ஆத்திரி வேணாப்பா எங்களுக்கு.
அந்த மூஞ்சியை நான் பார்க்கணும். அந்த மூஞ்ச நான் பார்க்கணும்.
சரி ஓகே. இப்போ பிள்ளை நல்ல பிள்ளைண்டா நீங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டீங்க.
எங்களுக்கு இப்போ தேவையில்லை, எங்களுக்கு அவசரம் இல்லை.
ம், வயசு தானே 20 வயசுனா 25 வயசுல வயசானே.
கொஞ்சம் காலம் போட்டும். வயசு என்ன 19 வயசு வயசா? இப்போ இருந்தே தான் ஆரம்பம் 19 வயசு.
நீங்கள் 5 வருஷத்தால கல்யாணம் கட்டுறானே.
ஆறுகிட்ட பட்டாங்க.
அது கட்டுற கட்டடும். அவர் இப்போ தேவையில்லை, இப்போ அவசரம் இல்லை அவருக்கு.
ஓகே இல்லை, அப்போ ஏற்றுக்கொள்ள மாட்டீங்க என்ன?
இல்லை இல்லை வேணாம் எங்களுக்கு இப்போ.
சரி, அப்போ நான் ஃபெயில் எல்லா ஜாமானையும் கொண்டு போவோம் என்ன?
ம் ஓ
அவர் ரெண்டா ரெண்டா நீங்கள் ஏற்றுக்கொள்வீங்கன்றதை அதை கொடுக்க சொன்னோம். அப்போ இதையும் தாங்க எங்கள்கிட்டயா.
ம் ஓகே.
சரி, மகன்கிட்ட கொடுங்க. சரி, அப்போ உங்கள்கிட்ட எல்லாத்தையும் கொண்டு போகிறோம். நான் கேக்கில் இருந்து எல்லாத்தையும் கொண்டு போகிறோம்.
எங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை.
ஒன்றும் தேவையில்லை.
ஓ
சரி, இது வந்து என்னென்னு சொன்னால் தங்க செயின் ஒன்று தந்துருந்தவங்க.
என்ன பார்வை உழைக்குது?
என்ன குழப்பதாங்க, யாரு சொல்லுங்கடாப்பா, என்ன சொல்லு,
அவ அந்த பிள்ளை தான் தந்திருந்தது. இதில் வந்து தங்க செயின் ஒன்று இருக்குது. உங்களோட கையால மகனுக்கு கொடுங்க. சரி, அந்த பிள்ளை செஞ்சது, அவர் பேரெல்லாம் படிச்சு தங்க செயின் மாலை, தங்கத்தில் மாலை, தங்கத்தில் மாலை செஞ்சு வந்திருக்காங்க.
என்ன சாமான் சொல்லுங்களே. முதல் பிள்ளைய சொல்லுங்க, பிள்ளை யார் பிள்ளை எவர் பிள்ளைன்னு நாங்கள் பார்க்கணும், ரிவியணும்.
ஓகே,
இன்னும் சும்மா இருந்து நீங்கள் எதிரி அவங்களோட தாமரை கொண்டு வந்தா நாங்கள் என்ன எடுக்கிறதெல்லாம்.
இப்போ என்ன பர்த்டேக்கு கிஃப்ட் கொடுத்துருக்காங்க, பர்த்டே கிஃப்ட் கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான்.
ம் ம்
இப்போ வந்து அதை கொடுங்க மகன்கிட்ட பிரித்து பார்க்கட்டும். சரியா? தங்கத்தில் செஞ்ச மாலை தம்பி செஞ்சு கொடுக்கட்டாமன்னு சொல்லி.
தங்கத்தில் தங்கத்தில்
ஓகே, பிரித்து பாருங்க.
தங்க மாலை வருது தங்கத்தில்.
ஓ, மாலை தான்
அடி தமிழ் வேகடாப்பான்னு தரண்டா.
எங்க இந்த எங்க என்ன இது நல்ல நல்ல என்ன?
அது உள்ளே இருக்குது. அது
இதுக்குள்ளே இருக்க
சரி சரி நொட்டி போச்சு.
என்ன இருக்குது போட்டோ. இதுதான் பிள்ளையா? பிள்ளை பாருங்க, பிடிச்சிருக்கா பிள்ளை?
என்ன உனக்கு தெரியா?
ஏ
அப்போ
அவர் தெரியாண்ணா சொல்லுவார். இப்போ நீங்கள் எந்த எப்படி உருக்குனீங்கன்ற தம்பி தெரியாண்ணா சொல்லும். இதுதான் பிள்ளை, பிடிச்சிருக்கா பிள்ளை?
பிள்ளை அழகா பார்த்து என்ன செய்யற? பிள்ளை குணத்தை பார்க்கணும், நடைமுறையை பார்க்கணும், எந்த மாதிரி பார்க்கணும். சும்மா இருந்தது
இந்த பிள்ளை தெரியாத ஹீரோ. இந்த பிள்ளை வந்து இப்போ இந்தியாவிலேருந்து வந்துருக்கு, களுவாஞ்சிக்குடிய இந்தியாவிலேருந்து வந்திருக்குது. சீரியஸாக கழிச்சிட்டு இருக்கிறேன். ஏன்னா கோயிலுக்கு நிகழ்ச்சிக்கு போனா அப்படிலாம் தம்பியை தெரியுமா? இந்த இவ்வளோ விசாரிச்சு இப்படி கிஃப்ட் நான் தங்கத்தில் கொடுக்குறேன்னு சொல்லக்குள்ள யோசிக்க தானே வேணும். கொஞ்சம் லட்சரியானதாக தான் இருக்கும். என்ன செய்வோம்? உங்களோட முடிவை லாஸ்ட் முடிவை சொல்லுங்க. இப்போ வீடியோவில் சொல்லிக் கொடுங்க.
எங்களுக்கு அவசரம் இல்லை, தேவையில்லை, சொல்லுங்க இருக்கணும்.
இருக்கட்டும், ஒரு காலத்தில் பார்த்துக்கொள்ளலாம். அப்படிதானே?
பார்த்துக்கோ,
பார்த்துக்கொள்ளலாம் அப்படின்னா ஓகே, முடிவு ஓகே. என்ன இல்லைன்னு சொல்லலாமா? இல்லையுமான்னு சொல்லலாம், ஓமன்னு சொல்லலாம், ஒரு காலத்தில் பார்த்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
அப்புறம் அப்புறம் பார்ப்போம்.
பிறகு பார்ப்போம் என்ன.
ஓ
ஓகே, அப்போ ஃபோட்டோ காட்டணும்னா முடிவு மாறிடுச்சா? ஆ சரி, ஓகே, நன்றி. என்ன இப்போ வந்து அந்த ஃபோட்டோ பிரேமை கொடுங்க. சரி, விக்கி கொடுங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்து பிடிச்சி போட்டோ இருக்கா?
ரெண்டு பேரும்
ஓ, சேர்ந்து பிடிச்ச ஃபோட்டோலாம் ஆகி
ஆ,
இல்லை கை கையை
அது தெரியான்றாங்க.
அது தெரியா நான் சொல்லுவேன் அவங்கள்ட்ட.
கையை பிடிச்சின்னு போட்டோ பிடிச்சா.
பார்ப்போம் பார்ப்போம்.
விக்கி உண்டாக்கி சரி வெடியா விக்கி வீட்டை விட்டு
நான் அக்கறை
அந்த
அந்த அதான் புள்ளியில் பாரு. இதான் ஃபோட்டோ ஏற்றி எடுத்தது, நான் ஏற்றி எடுத்தது.
சரி, ஓகே. தம்பியோட பர்த்டே அன்றைக்கு. ஸோ தம்பிக்கு நிறைய கிஃப்ட் எல்லாம் கொடுக்கணும். தம்பி ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதால. யார்? தம்பியோட சித்தி குடும்பம், தம்பியோட அண்ணா, அக்கா, தங்கச்சி, சித்தி, சித்தப்பா எல்லாரும் சேர்ந்து. முக்கியமாக ஃபோட்டோ பிரேம் தம்பி. சரியா? யார் நீங்கள் அவர் இல்லைன்னு சொன்னீங்க என்ன? இப்போ ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்.
நீ அப்படி அப்படி கேட்ட அப்புறம் நான் சொல்கிறேன்.
அண்ணா அண்ணா தம்பி இல்லைன்னு சொன்னேன் என்ன?
நான் அஞ்சு ரெண்டை கழிக்க ரெண்டை கழிக்க சொல்லுவேன்.
தம்பி ஏது பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்? என்ன செய்யலாம்? என்ன செய்ய மாலைக்கு என்ன செய்ய கொடுப்போம்? என்ன உங்களோட முடிவு சொன்னா இல்லைன்னு சொன்னாக்க நம்ம இப்போ ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்.
ம்.
என்ன செய்வோம்?
பாட்டு.
பாட்டுனே. சரி, தம்பி செஞ்ச பனிஷ்மெண்ட் கரெக்டாக செஞ்சு ஆகணும். ஏன்னா தம்பி இல்லைன்னு சொன்னதுக்காக செஞ்சு பாட்டு படிக்க சொல்லுங்க. என்ன பாட்டு படிக்க
பாட்டு படிங்க.
பாட்டு நாங்கள்
சொல்லுவோம்? என்ன பாட்டு படிக்க சொல்லுவோம்?
ஏதாவது பாட்டு.
ஏதாவது ஒரு பாட்டு என்ன? சரி, தம்பிக்கு அவர் பாட்டு படிச்சுவாங்க.
பாட்டு நான் பாட்டு படிக்க நீ போங்கடா.
என்னன்னு சொன்னால் தம்பியோட பர்த்டே மண்டைக்கு நிறைய கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தாங்க. சர்ப்ரைஸாக கொடுத்தா தம்பி கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும் தானே. எதிர்பார்த்தீங்களா அப்படி வந்தேன்?
இல்லை,
எதிர்பார்க்கல தானே. ஸோ அதனால் உங்களோட ஹாப்பினஸுக்காக உங்களோட ஃபேமிலி, சித்திர ஃபேமிலி எல்லாரும் சேர்ந்து, அண்ணாவெல்லாம் சேர்ந்து இப்படி கொடுத்து தம்பி ஹாப்பி பண்ணட்டாமன்னு சொல்லி அனுப்பியிருந்தாங்க. நிற்கிறாங்க, கூப்பிடுமா? கூப்பிடுங்க. இப்போ வந்து கிட்டே நிற்கிறாங்க என்ன அண்ணாக்கள். இப்போ அவங்களுக்கு நீங்கள் நேர்லேயே சொல்லணும் என்ன சொல்கிறா இருந்தாலும். என்ன சொல்கிறதெல்லாம் ஹாப்பி ஆகணும். அதான் இப்போ டாஸ்க்.
சொல்லுங்க அண்ணா, என்னண்ணா ஹாப்பி ஆகி நீங்கள்
என்ன சொல்லுவீங்க? என்ன சொல்லலாம்?
அவங்கள்ட்ட என்ன சொல்லணும்?
என்ன சொல்லணும் உங்களுக்கு?
என்ன சொல்லணும் உங்கள்கிட்ட கேட்குறாரு.
நான் சொல்லணும்.
நீங்க என்ன சொல்லணும்டா?
சொல்லுங்க.
சரி, என்ன சொல்லலாம்? இப்போ அக்கா தங்கச்சி எல்லாம் நிற்கிறாங்கண்ணே. சரி, எல்லாருக்கும் ஒரு இதை சொல்லி முடிப்போம் வீடியோ. இப்போ கேக் கட் பண்ணணும்.
சொல்லுங்க, நீங்கள் ஒன்று சொன்னேன், நான் சொல்லி விட்டுருவேன். அப்புறம் அது ஞாபகத்தில் வராது.
சரி, கேக் கட் பண்ணட்டான் சாப்பிடுவோம். ஆயிரம் முடிவு சொல்லியிருக்காங்க. கேக் கட் பண்ணுவோம் வேணே. சரி, தம்பி பர்த்டே வந்து கேக் கட் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவோம். Birthday to you, happy birthday to you, happy birthday, happy birthday to you.